ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாளைய தினம் பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் முக்கியமான நாள் என்றே கூறலாம். நாளைய தினம் இருபத்தேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமையில் பங்குனி மாதத்தின் தேய்பிறை பிரதோஷமானது வரவிருக்கிறது. இதை குருவார பிரதோஷம் என்று சொல்வார்கள். ஜாதக கட்டத்தில் குரு சரியில்லை, திருமணம் நடக்கவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, பணத்திற்காக கஷ்டப்படுகிறீர்கள் என்றால் நாளைய தினம் கட்டாயமாக கோவிலுக்கு சென்று பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். குருதிசை நடப்பவர்கள் நாளைய தினம் கட்டாயமாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அதேபோல் இப்பொழுது தேர்வு எழுதி கொண்டிருக்கும் மாணவர்களும் நாளைய தினம் சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்து பிரதோஷ நேரத்தில் அதே போல் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்ய வேண்டும். குருவாக அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகளுக்கு படிப்பறிவு பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அவர்கள் எழுதும் தேர்வுகளும் நல்லபடியாக எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இவை அனைத்தும் எல்லோருக்கும் பொதுப்படையாக மிக மிக நல்ல பலனை கொடுக்கும் வழிகாட்டு முறைகள். நாளைய தினம் தவறாமல் பார்த்தீங்கன்னா இதை செய்துவிடுங்கள். கட்டாயம் எந்த ஒரு வேலை இருந்தாலும் அதை தள்ளி வைத்துவிட்டு நாளைய தினம் மாலை நேரத்தில் பிரதோஷ வழிபாட்டை அனைவருமே தவறாமல் செய்யும் பொழுது அந்த ஈசனுடைய அருள் கிடைத்து அனைவரும் என்றும் நலமோடு வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நாளைய தினம் தவறாமல் பிரதோஷ வழிபாட்டை எந்த ஒரு வேலை இருந்தாலும் அதையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு நாலரை மணியிலிருந்து ஒரு ஆறு மணி வரையாவது பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு சென்று இல்லை உங்கள் வீட்டிலேயே சிவநாமங்களை ஒலிக்கச் செய்து சிவபெருமானுடைய அந்த திருவருள் விஷயங்களை எல்லாமே படித்து சிவபுராணம் எல்லாத்தையுமே நீங்கள் படித்து சிவனை பிரதோஷ நேரத்தில் நினைக்கும் பொழுதே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. உங்களால் இயன்ற வழிபாட்டு முறையை நாளைய தினம் தவறாமல் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்பொழுது பங்குனி மாதம் வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நாளைய தினம் இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு இன்னும் பல்மடங்கு பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா தானம். அந்த தானத்தை இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் செய்தால் பல்லாயிரம் மடங்கு பலன் நமக்கு கூடுதலாக கிடைக்கும். நாளைய தினம் மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவு தயிர் சாதம், நீர்மோர், தண்ணீர் பாட்டில் இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி இயலாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம்.
ஏன்னா பொதுவாகவே வெயில் பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் இந்த உணவுப் பொருட்களை முடிந்தளவு தண்ணீர் கேனாவது பார்த்தீங்கன்னா யாருக்காவது ரோட்டில் போகிறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பது, அவர்களுடைய தாகத்தை நீங்கள் தணிப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். நீர்மோர் அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பந்தல் அமைத்தோ இல்லை நீங்கள் உங்கள் கடையிலேயோ தொழில் செய்கின்ற இடமா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு வாசல்லையோ யாராவது வந்தாலும் அவர்களுக்கும் நீங்கள் நீர்மோர் கொடுப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஆனால் தினம் பிரதோஷம் வேறு, அந்த இறைவனின் அருள், உங்களுடைய இரக்க குணமும் அந்த ஈசனின் அருளும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை நல்ல வழிக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நாளைய தினம்னு இல்லை, நாளையிலேருந்தே கூட நீங்கள் ஆரம்பித்து அதற்கப்புறம் கூட நீங்கள் செய்து கொண்டே வரலாம். தொடர்ச்சியாக நீங்கள் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அதனுடைய தாகத்தை தணித்து உணவுகளை வழங்கும் பொழுது உங்களுக்கு பன்மடங்கு புண்ணியங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. தாக தானத்திலே பார்த்தீங்கன்னா சிறந்த தானம் அன்னதானம் இந்த மாதிரி தான். அதனால் உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உணவுப் பொருளை வாங்கி கொடுத்து அடுத்த உயிர்களுடைய பசியை ஆற்றுவது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் கோவிலில் சென்று தான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. மதிய நேரத்தில் வீதியில் இருப்பவர்களுக்கும் உங்களால் முடிந்தவரை இந்த மூன்று உணவுப் பொருட்களை வாங்கி தானம் செய்யுங்கள். மூன்று பொருட்களையும் கட்டாயம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஏதோ உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுக்கலாம். நம்ம கையால் மனநிறைவோடு எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் ஒரு உயிரை பார்த்து அது இவ்வளோ வேதனையில் வாடுதேன்ட்டு நம்ம இறக்கப்பட்டு செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத என்றைக்குமே மறந்துவிடக்கூடாது. தயிர் சாதம், தண்ணீர் பாட்டிலு இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூட்டை குறைத்து நல்ல ஒரு உடலுக்கு தேவையான அந்த குளிர்ச்சியை தரக்கூட உணவுப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வாங்கி கொடுங்க. உங்களுடைய பாவங்கள் குறைந்து, கர்ம வினைகள் குறைந்து, வாங்கிய கடனும் நீங்கள் கஷ்டப்படுகின்ற அந்த வாழ்க்கையில் இப்போ ஏற்படுகின்ற அந்த சூழ்நிலையும் படிப்படியாக குறைய தொடங்கும் அப்படிங்கிறதான். வருமானம் படிப்படியாக உயரத் தொடங்கும். இது பொதுப்படையாக செய்ய வேண்டிய ஒரு தானம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய தானம். இதுவே உங்களுக்கு ஜாதக கட்டத்தில் பிரச்சனைகள் இருக்கிறது, குரு பகவானால் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, பணம் நமக்கு சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கிற நிறைய எல்லா விஷயத்துலேயுமே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுபோல் குரு பகவான் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுடைய குடும்பத்தில் அதிகமாக இருந்தால் நாளை தினம் கொஞ்சம் எலுமிச்சை பழ சாதம் செய்து கொள்ளுங்கள். நாளை வியாழக்கிழமை மாலை வழக்கம் போல நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ நேரத்தில் குரு பகவானுக்கு அந்த எலுமிச்சை பழ சாதத்தை வைத்து நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தால் உங்களுடைய குடும்பத்தில் குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை.
லெமன் சாதத்தில் பார்த்திங்கன்னா சாதம் செஞ்சு நீங்கள் மற்றவர்களுக்கு மதிய நேரத்தில் உங்களால் முடிஞ்ச தண்ணீர் பாட்டிலோ தயிர் சாதமோ நீர் சம்பந்தப்பட்ட ஆகாரங்களை வாங்கி கொடுப்பது நல்ல பலனை கொடுக்கும். அதற்கப்புறம் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் சரியாகுவதற்கு மாலை நேரத்தில் கோவிலுக்கு செல்லுவோம்ல, அங்கே கோவிலில் பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் வருவாங்க நாளைக்கு பிரதோஷ நேரம் அப்படிங்கிறதுனால. அங்கே வந்து சாமியை தரிசனம் செய்துட்டு அந்த பிரசாதத்தை மனதார வாங்கி கொண்டு மகிழ்ச்சியோடு செல்லு செல்வாங்க பார்த்தீங்களா. அவங்களுடைய அந்த மகிழ்ச்சியின் காரணமாக உங்களுக்கு அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து சங்கடங்களும் நீங்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அந்த ஈசனுடைய அருளும் கிடைக்கும், குரு பகவானால் உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது தான். எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு கிடையாது. சிவனை வழிபடணும், ஈசனை நினைக்கணும், அது ஒன்றே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதோ உங்களால் முடிஞ்ச உணவுகளை வாங்கி கொடுங்க. அதாவது எங்களுக்கு பரிகாரம்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்களையாவது மற்றவர்களுக்கு வாங்கி கொடுப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. உங்களுடைய கர்ம வினைகள் இனிமேலும் நம்ம எந்த ஒரு கர்மங்களையும் சேர்க்கக்கூடாது. பாவத்திற்கு தண்டனைகள் நமக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ரீதியாக கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்போம். இந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் குறைவதற்கு இவ்வாறான நாட்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். விசேஷ நாட்களையாவது மற்ற நாட்களில் கூட நம்ம யாருக்கும் உதவி செய்திருக்க மாட்டோம். இந்த மாதிரியான நாட்கள்லையாவது இறைவனுக்கு உகந்த நாட்கள்லையாவது நீங்கள் வழிபாடு செய்து உங்களுடைய புண்ணியங்களை பெருக்கி பாவங்களை குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான். உங்களால் முடிஞ்சது, எல்லா வசதியும் இருக்குது, என்னால் எல்லாமே செய்ய முடியும்னா நீங்கள் தினம் தினமும் அன்னதானம் செய்யலாம். இல்லை நம்மளால் முடியாது, ஏதோ நமக்கே செலவுக்கு ஏதோ காசு போய்கிட்டு இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு நாள் அப்போ நீங்கள் இந்த தானங்களை செய்வது நல்லது. நீங்கள் படிப்படியாக இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா இறைவன் மென்மேலும் அந்த தானங்களை நீங்கள் பெருகி செய்வதற்கு வழிவகைகளை கொடுப்பார் வாழ்க்கை ரீதியாக. அப்போ அந்த கஷ்டங்கள் குறைந்தாலும் இறைவனை நம்ம மறந்து விடக்கூடாது. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம எனக்கு மட்டும் நல்லா எல்லாம் வசதி இருந்துச்சுன்னா நம்ம நல்லா செய்யலாம் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த வசதி வாய்ப்புகள் வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி நம்ம விட்டு விடக்கூடாது. ஏன்னா அதை மறந்து விடுவாங்க சில பேர். அப்படி இருக்கக்கூடாது. இறைவன் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பார் எப்பொழுதுமே. அதனால் கொடுத்த வாக்கை எப்பொழுதும் நம்ம காப்பாற்றுவது தான் மிகவும் நல்லது. இன்றைக்கி ஒரு பேருக்கு வாங்கி கொடுக்குறோம், நாளைக்கு ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு வசதி வரும். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு வசதி வந்தாலும் தொடர்ந்து அதை செய்து கொண்டே இருக்கணும். அதுதான் மென்மேலும் நமக்கு புண்ணிய பலன்களை சேர்த்து கொண்டே இருக்கும். இப்போ வருடத்திற்கு நமக்கு நம்ம பிறந்த தேதி வரும்பொழுது பார்த்திங்கன்னா சில பேர் கோலாகலமாக கொண்டாடுவாங்க, சில பேர் அன்னதானம் வைப்பாங்க, நிறைய பேருக்கு சாப்பாடு வைப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக செலவு செய்வாங்க. அது பூராமே பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவாகத்தான் இருக்கும். முடிந்தளவு நம்மளுடைய பிறந்த நாள் வருதுன்னா கண் தெரியாத இந்த ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகளோடு நம்ம கொண்டாடுவது, அவர்களுடைய அந்த மழலை சிரிப்பை நம்ம பார்ப்பது, அவர்கள் என்னதான் ஊனமுற்றவர்களாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம அவர்களோடு உயிர் கொடுத்து அவர்களோடு பேசி அவர்களுக்கு தேவையானவற்றை நம்ம கொடுக்கும் பொழுது இறைவன் நம்ம கூட எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறது தான். அதனால் எல்லோரிடமும் அந்த அன்பை செலுத்துங்க. அன்பே சிவம், ஈசன் அதுதான் சொல்வது. எல்லோரையும் சரிசமமாக பார்த்து சிவமாகவே நம்ம நினைத்து பாவித்து அவர்களோடு பழகும் பொழுது நமக்கும் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் நாளைய தினம் பிரதோஷம், கட்டாயம் அனைவருமே பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. ஈசனை முழு மனதோடு வழிபாடு செய்யுங்க. கூட்ட நெரிசல் இருந்தாலும் ஒரு இடத்துல ஓரமாக உட்காந்து தியானம் பண்ணுங்க சிவனை நினைத்து. கோவிலில் நம்ம முண்டி அடிச்சுக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமாக சஞ்சலத்தோடு தரிசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு இடத்துல கம்முன்னு போய் உட்காந்துருங்க. மன சஞ்சலம் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்க ஈசனை அந்த ஒன்றரை மணி நேரம் பிரதோஷ நேரத்தில் நினைத்து கொண்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். குடும்பமும் நன்றாக மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்களும் எதிர்காலத்தில் சிறந்து விளங்குவீர்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இருக்கின்ற கஷ்டங்கள் படிப்படியாக விலகும். உங்களுக்கு தேவை அந்த முயற்சி, தன்னம்பிக்கை, இறைவனோட அருள் எல்லாமே பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்து அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். மேலும் இதுபோல் பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய நமக.